இன்னைக்கு காத்தால நைவேத்தியம் பண்ணது சாயந்தரம் எப்படி இருக்கு அப்படின்னா அது நம்ம சாப்பிட முடியாத மாதிரி போயிடுது. அது பழையது. இன்னைக்கு சாத்தினது நாளைக்கும் புதுமையா இருக்கணுமே. இவர் காலம் மூன்றாம் நூற்றாண்டு, மூன்றாம் நூற்றாண்டுல அவர் பாடின பாடல்கள் இன்னைக்கு கூட அப்படியே புது மலரா இருக்கு. இன்னைக்கு நம்ம சுவாமி கூட பாடி ஒரு விண்ணப்பம், சுவாமி உனக்கு முன்னாடி நாங்க பாடி இந்த ஒரு பாடலை ஒரு திருவடிக்கு சமர்ப்பணம் பண்றேன்னு சொன்னா அது அப்படியே புது மலரா இருக்கணும். பாட்டுக்கு இன்புரு குருநாதன் பாதமேல் கண்ணீர் ஆட்டி சொன்மலர் அணிந்து தற்போத இன்னமுதை ஊட்டி தற்பரர் ஞானமாம் ஓம வெங்கனலை மூட்டி சம்புவின் பூஜையின் மேல் முயற்சி ஆனார். சம்புங்கிற பரமேஸ்வரனுடைய திருவடிக்கு எப்படி பக்தி பண்ணார் அப்படின்னா, பாட்டிற்கு இன்புரு குருபரர், பாடினா ரொம்ப சந்தோஷப்படுவார் நம்ம பரமேஸ்வரன். இவருக்கு வேற எதுவும் வேண்டாம், நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி பஞ்சபட்ச பரமானங்கள்லாம் நிவேதனம் பண்ணணும் அப்படிங்கிறது கூட அவசியம் இல்லை. ஏதோ ஒரு திருமுறை பாடல் எனக்கு தெரியும், அதை உன் திருவடிக்கு சமர்ப்பணம் பண்றேன்னு ஒரு பாடலை பாடினாலும் சுவாமி கோழை மிடராக கவிகோளும் இலவாக இசை கூடும் வகையால் ஏழை அடியாரவர்கள் யாவை சொன்ன சொல் மகிழும் ஈசன். எனக்கு இதுதான் தெரியும்பா, மந்திரமாவது நீர் தான் எனக்கு தெரியும், அதையே நீ என்னுடைய பூஜையா ஏத்துக்கோன்னு சொன்னா கூட ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிற பரமேஸ்வரன் எப்பேற்பட்ட காருண்ய மூர்த்தி. அவரை சந்தோஷப்படுத்துற மாதிரி நம்மளால பூஜை பண்ண முடியுமா? கைலாயபதி முழுசா சந்தோஷம் அடையிற மாதிரி நான் பூஜை பண்ணேன்னு யாராவது ஒருத்தர் பூஜை பண்ணிருக்காரு? என் மனசு சந்தோஷப்படுற மாதிரி உனக்கு பூஜை பண்ணு. பாட்டிற்கு இன்னொரு குருபரன் பாதமேல் கண்ணீர் ஆட்டி உன் திருவடிக்கு என் கண்ணீரையே சொரிந்து சொன் மலர் அணிந்து தற்போத இன்னமுதை சொன் சொன்மலரை அணிவித்து பாடலையே மலர்களாக சூட்டி ஞானம் எனும் இன்னமுதையே நிவேதனம் பண்ணி. என்ன தீபாராதனை அப்படின்னா தற்பர ஞானமாம் ஓம வெங்கலம் நீராஜனம்னு ஒண்ணு பண்ணணும் இல்லையா, அது தன்னுடைய சிவஞானம் அப்படிங்கிற மெய்ஞான ஜோதியையே எடுத்து அப்படியே தீபாராதனையாக பண்ணி சம்புவின் பூஜையின் மேல் முயற்சி ஆனார். அப்படியே ரொம்ப காலம் பூஜை பண்ணிட்டு இருக்கார். இப்ப சுவாமிகளும் உட்கார்ந்து அந்த குருந்த மரத்தடியிலிருந்து இவர் பாடல பாடல்களை எல்லாம் அப்படியே கேட்டுட்டு ஆனந்தம் அடைஞ்சிட்டு இருக்கார். அவருடைய சிஷ்யர்கள்லாம் அந்த குருநாதர் பேர்ல சொல்ற வேத ஆகம ஸ்தோத்திரங்கள் எல்லாத்தையும் காதால மாணிக்கவாசகர் கேட்டுன்னு அங்கேயே உட்கார். இனிமே ஒரு மாணிக்கவாசகர் இப்படி ஆனந்தமாக குருநாதரோட இருக்கிற காலம், அந்த காலம் எப்படி ஓடித்தினே தெரியல. ஒரு நாள் சுவாமி அங்கிருந்து அடியாரோட மறைந்தார். எப்படின்னா, இங்கே நீ நிற்க அப்படின்னு சொல்லிட்டு மறைந்தார். இங்கே கொஞ்ச காலம் இருன்னு சொல்லிட்டு மறைந்தார். தித்திக்கும் மணிவார்த்தை இன்னும் சின்னா திருச்செவியில் அருந்தவும் கை செம்போலெல்லாம் பத்து பேரன்பளித்து கவர்ந்து வேண்டும் பணி கொடு பாண்டியன் இவர் பண்பு தேற்றி முத்திக்கே விடுத்திடவும் புத்தை வாது முடித்திடவும் திருவுள்ள முன்னம் எய்தி. இவருடைய வார்த்தையெல்லாம் நிறைய கேட்கணும். இவருடைய செல்வத்தை கவர்ந்து அடியார்களுக்கு திருத்தொண்டுக்காக செலவழிக்கணும். சிவபெருமானுடைய உள்ளத்துல என்ன இருக்குங்க? இவர் கொண்டு வந்த செல்வத்தை கவரணும். இவர் எதுக்காக செல்வம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, முன்னாடியே பார்த்தோம், குதிரை வாங்கணுங்கிறதுக்காக ராஜாவுடைய செல்வம். முக்திக்கே விடுத்திடம், பண்பு தேற்றி முக்திக்கே விடுத்திடம். இன்னுமே நடக்கிற காரியங்கள்லாம் ஈஸ்வரன் செயல் அப்படிங்கிற மனோபாவத்துல அவரை கொண்டு போய் புத்தர்களை வாதுல ஜெயித்து அந்த புத்த வழியில பௌத்த வழியில வந்த ராஜாவோட ஊம பெண்ணை பேச வைக்கணும். அது அவருடைய சரித்திரத்துல நடந்த பின்னாடி நடக்க போற விஷயம். இதெல்லாம் சுவாமி கருத்துல அன்னைக்கே ஏத்துட்டாராம். அங்கேயே முடி முடித்திட உள்ள முடித்திடவும் திருவுள்ள முன்னம் எய்தி எத்தி தொண்டரை கருமன் சிறிது உண்டு இங்கே, உனக்கு வேலை இருக்கு இங்கே நீ இரு அப்படின்னு சொல்லி இருத்தியன உருக்கறந்தார் அடியாரோடு. உருக்கறந்தார்னா தன்னுடைய உருவத்தை மறைத்து கொண்டார். எங்கு அடியாரோட போனார்னே தெரியாது. வடக்கு நோக்கி சென்றார் அப்படின்னா வடக்கு பக்கம் இருக்கிற திருக்கைலாய மலை, தன்னுடைய இருப்ப இருப்பிடமான திருக்கைலாய மலையை நோக்கி போயிட்டார். அப்புறம் என்ன அப்படின்னா, குருநாதால கண்ணால பார்க்க முடியல. அவரோட இருந்த காலத்தை நினைச்சு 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 பாடல்களாக புனைஞ்சு தள்ளுறார். அப்படி பாடிய பாடல்கள் தான் திருப்பெருந்துறையில அருளி செய்த பாடல்கள் எல்லாம். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கில் துணை மலர் கொண்டு ஏற்றினில் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுபோ செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இதெல்லாம் எங்க பாடினது அப்படின்னா திருப்பெருந்துறையில பாடினது. திருப்பெருந்துறையில பாடினது அப்படின்னு பாடல்களை மட்டும் எடுத்துட்டேன்னா அதுவே ஒரு பதினஞ்சு இருபது பாடல்கள் தலைப்புல இருக்கிறது வரை. அப்படி இவ்வளவு பாடல்களையும் பாடி அங்க இருக்கும் தருணத்துல அவருடைய மனோபாவம் எப்படி இருக்கு அப்படின்னு, நீ எங்குற்றாயோ எந்தையே அப்படிங்கிற பாவத்துல அவர் பாடினார். வானாதி ஐந்து முதல் வகுத்த ஓசை முதலைந்தும் ஆனாதி அங்கும் அனமாதி நான்கும் வாயடைப்ப தேனாதி அரு அஞ்சுவையும் கடிய ஊரும் தெள்ளமுதம் ஆனார நல்கினையால் எங்குற்றாயோ எந்தாயோ. எல்லாமே அமிர்தமா இருந்தது. உன் திருவடியை பார்த்தேனே, அந்த பார்த்த நேரத்துல அது கண்ணுக்கு அமிர்தமா இருந்தது. நீ சொன்ன வாக்கியங்களை எல்லாம் நான் காதால கேட்டேனே, அது காதுக்கு அமிர்தமா இருந்தது. உன் திருவடிக்கு தொண்டு செய்து என்னுடைய உடம்ப அதுக்காக கொடுத்தேனே, அப்போ என் உடம்புக்கு அமிர்தமா இருந்தது. அப்படி நான் உன்னை பாடும்போது அந்த வாக்கெல்லாம் அமிர்தமாக வந்தது. அமிர்தத்தையே உனக்கு நிவேதனம் பண்ணேன். அப்படி பாவத்தோட நான் பக்தி பண்ணேனே, நீ இப்ப எங்க இருக்க? நான் உன்னை நேர பார்க்கணும். இந்த அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடலும் இங்க நேர காட்சி கொடுத்தார் இல்லையா? நேர காட்சி கொடுத்து அஸ்த தீட்சை, பாத தீட்சை, வாக் தீட்சை, நேத்திர தீட்சை, நயன ஹஸ்த பாத வாக் அப்படிங்கிற நாலு தீட்சையும் பசுமாட்டுடைய மடுவுல இருக்கிற நாலு காம்புகள்ல இருந்து அமிர்தம் பொழியறது போல பொழிச்சு தள்ளிட்டார். அப்புறம் இவருடைய பாவம் இருக்கு எப்படி இருக்குன்னா, காணாம போயிட்டார். காணாம போனவரை நினைச்சு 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 ஏங்கின்னு இருக்கிற பாவம் தான் இத்தனை பாடல். மாசாய் மறைக்கும் மலவலியும் நானும் வேறின்றி ஆசா விகார மலமாயினேனை பொருட்படுத்தி. சரீரம்னா அசுத்தம் இருக்கு, எண்ணம்னா அசுத்தம் இருக்கு, செயல்னா அசுத்தம் இருக்கு. இப்படி இருக்கிற மலக்குரம்பை அப்படின்னு சொல்லப்படுற தேகத்தை உதாரணம் பண்றதுக்காக குருநாதரை தமிழ் அதை நம்ம உணர்வுங்கிறதுக்காக அவர் அந்த பாவத்துல பாடுறார். நம்ம இவர் பாடலெல்லாம் பாடிவிட்டார். இந்த பாடலை எல்லாம் நேற்று ராத்திரிக்கு ஆடி மாசம் ஆயில்ய நட்சத்திரத்துல ஒரு அடியவர் போல வந்து நீங்க பாடின திருவாசக பாடலையும் திருக்கோவையாரையும் நீங்க பாட நான் எழுதுறேன்னு கைவலிக்க எழுதிய பாடல்கள் தான் இது. கைவலிக்க எழுதி திருச்சிற்றம்பலமுடையார் சிக்னேச்சரும் போட்டு வச்சிருக்காங்க. பேசாத இம்முருவின் நின்னோடு என்னை பின் வைத்த ஆணவம் கண்மம் மாயை அப்படிங்கிற மும்மலமும் ஒழியணும். அகங்காரம் போனதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துடைய வாசனையோட நம்ம கட்டுப்படுறது இல்லை, பகவானோட ஒரு கட்டு உண்டாயிடுது. நமக்கு ஆன்மாவுக்கு ஒரு கட்டு உண்டாயிடுது. அதுக்கப்புறம் இங்க ஒண்ணும் வேலை இல்லை, இங்க வே ஆக வேண்டிய வேலை ஒண்ணு. ஈசா என இங்கு இட்டு எங்குற்றாயோ எந்த என்னை தூய்மையாக்கி எல்லாம் பண்ணி உன் திருவடிக்கு திருப்பணி செய்ய வச்சுக்கிட்டு நீ எங்க போன? இப்படி தூய்மையானவரை ராஜா போட்டு அடிச்சா என்ன, மிதிச்சா என்ன, விஷம் கொடுத்தா என்ன, என்ன பண்ணா, கல்லை ஏற்றி தலையில வச்சா என்ன, வைகை மணல்ல நிற்க வச்சா என்ன, எல்லாம் சிவார்ப்பணம் என்ற மனோபாவத்துல வருத்த பயிர் எங்கேயாவது முளைக்குமா? வறுக்காத பயிர் முளைக்கும், வருத்த பயிர் எங்கேயாவது முளைக்குமா? பக்குவப்பட்ட ஆன்மாவுக்கு இந்த உலக விஷயத்துல ஈடுபாடு உண்டா? பரமேஸ்வரன் சொல்றார், குதிரைகள்லாம் ஒரு மாசத்துல வரும்னு சொல்லி வாசல்லையோ காவலாளிகள் நின்று பொண்ணு எல்லாம் எடுத்து சிவனடியார்களுக்கு கோவில் திருப்பணிகளுக்கு எல்லாம் அவர் பண்றதெல்லாம் பாடலாக எழுதி மன்னவர் ஓலையும் அனுப்புறார். ஒரு மாசம் ஆயிடுதே, ஒண்ணும் வரலையே அப்படி. இவர் கோவிலுக்கு போய் நான் என்ன பதில் சொல்ல போறேன்? நீங்க சொன்னதை தான் சொன்னேன், ஒரு மாசத்துல வரும்னு நீங்க சொன்னேன், நான் அங்க சொன்னேன், இப்ப ஓலை அனுப்பிச்சிருக்கான், என்ன பண்ணன்னு கேட்க, என்னாயகனே பொன்னாடல் ஏரே ஏறு கொடி உயர்ந்த மன்னா தென்னா பெருந்துறையம் மணியே வழுதி பொருள் எல்லாம் நின் ஆலயத்து நின் அடியார் இடத்தும் செலுத்து நெறியளித்தாய் பின்னான் அவனுக்கென் கொண்டு பரிமா செலுத்து பெருமாறே. நான் இனிமே குதிரையை பத்தி அவனுக்கு என்ன சொல்ல போறேன்? நீ சொன்ன அடியார்களுக்கு செலவு பண்ணு, கோவில் கட்டுன்னா கட்டினே பேசாம இருக்கேன். இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சந்தேகம் வந்துடும், இந்த கோவில் கட்டினது யாரு? இவ்வளவு பணம் செலவழிச்சு இந்த கோவிலை கட்டினது உண்மையாவே மாணிக்கவாசகர் தானா? ஏன்னா இன்னைக்கு நமக்கு எல்லாம் ஒரு சந்தேகம் ஏற்பட்டு எல்லாத்தையும் ஒரு ஆராய்ச்சியில இறங்குறோம். நம்ம என்ன ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய இன்னைக்கு இருக்கிற நிலையில நம்மளுடைய சிற்றறிவு தான் ஆராய்ச்சி பண்ணும், பேரறிவு ஆராய்ச்சி பண்ணால் அதுக்கு உள்ள இடம் இல்லை. ஏன்னா அதுக்கு இடமே இல்லை. ஏன்னா இங்க யாருக்கும் பேரறிவே கிடையாது. நம்ம எல்லாருக்கும் இருக்கிறதுலாம் சிற்றறிவு தான். இது பேரறிவால எழுதப்பட்ட பாடல்கள். இந்த திருவா இந்த திருவிளையாடல் புராணத்துல இருக்கிற இந்த பாடலை கோட் பண்ணா நீங்க சந்தேகப்படுறீங்களே, இந்த கோவில் மாணிக்கவாசகர் தான் திரு இந்த திருப்பெருந்துறையில கட்டினாரா என்னன்னு. இந்த பாடல் இருக்கு, இந்த பாடல் இருக்கு. இதுல என்ன குறிப்பு இருக்கு அப்படின்னா, திருப்பெருந்துறை கோவிலுக்கு நிர்மாணம் பண்றதுக்கு பொருள் செலவழித்தது மாணிக்கவாசகர் தான். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஒரு கல்வெட்டு அதுக்கு பிரமாணமாக இருக்கு.
அப்புறம் இது நடந்தது இரவுல. அந்த இரவு நேரத்துல போய் கோவில்ல போய் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ண உடனே ராத்திரி சுவாமி எப்படி தோன்றினார் அப்படிங்கிறத ஒரு பாடல்ல சொல்ற. அன்று துயிலும் வாதவூர் அடிகள் அடிகள் கனவில் சுடர் வெள்ளி மன்று கிழவர் குறுந்தடியில் வடிவும் காட்டி எழுந்து அருளி வென்றி வேந்தன் மனங்கவரும் விஜய பறி கொண்டு அணைகின்றோம் இன்று நீ முன்னே ஏகுதி என்று அருளி செய்ய எழுந்திருந்தார். அன்று துயிலும் வாதவூரடிகள் தூங்கின்றிருக்கார் வாதவூரடிகள் கனவில் சுடர் வெள்ளி மன்று கிழவர் அப்படின்னா சுடர் வெள்ளி, இது வெள்ளி மன்றுங்கிறாரே அப்படின்னா வெள்ளி அம்பலம்னு சொல்லப்படுற மதுரையில இருக்கிற சொக்கநாதர்னு சொல்லு. வெள்ளி மன்று கிழவர் பொன்னம்பலத்தில் ஆடுற சிற்றம்பலவரான்னு சொல்லலை, ஏன்னா இவர் கிளம்பி வந்தது மதுரையில இருக்கு. அப்படி மதுரை வெள்ளி அம்பலத்துல கால்மாறி ஆடிய அடிகள் கிழவர் குறுந்தடியில் வடிவம் காட்டி தான் பரமேஸ்வரனாகவே ஒரு வடிவம் காட்டினார்னா அது பரமேஸ்வரன் வந்து சொன்னார்னு இருக்கும். இப்ப எப்படி வடிவம் அப்படின்னா இவர் தானே குருந்த வடி குருந்த மரத்த அடியில குருநாதராக வந்து உட்கார்ந்திருந்தார். அதே சின்முத்திரை காட்டுற கோலத்துல அதே கோலத்துல சின்முத்திரை காட்டும் கோலத்திலேயே குருநாதராகவே குருந்த மரத்தடியிலே என்ன கோலம் கொண்டாலோ அதே கோலத்தை காட்டி வென்றி வேந்தன் மா மனங்கவரும் விஜய பறிகொண்டு அணைகின்றோம். ராஜா மனசுக்குள்ள சந்தோஷம் ஏற்படுறது போல குதிரை வீரனாக நான் செல்வேன், குதிரையோடு செல்வேன். இன்று நீ முன்னே குதி, நீ முன்னே கிளம்பு மதுரைக்கு அப்படின்னு சொல்லி அவரை முதல்ல கிளப்பி விட்டார். பரமேஸ்வரன் கனவுல வந்து சொன்னதும் மதுரை அவர் அடைந்தது. ராஜா குதிரையோட இவர் வரப்போறார், அங்க போய் சொல்லிட்டார் இல்லையா, குதிரை வீரனோட வருவார், குதிரைகள்லாம் நிறைய வரப்போகுது, எவ்வளவு பொண்ணு கொடுத்தேடோ அது போல பல மடங்கு குதிரை வரப்போகுது. சுவாமி சொல்லியிருக்கார், நீ என்ன பொண்ணு செலவழிச்சு ஆயிரம் பொண்ணா பத்தாயிரம் பொண்ணுக்கு உள்ள குதிரை வருது, வரப்போற குதிரையெல்லாம் எது அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கு. உடனே நிறைய பரிசு எல்லாம் கொடுக்கணும் அமைச்சர். ராஜா இல்லையா, திறந்து எல்லா பொண்ணும் மணியும் கொடுத்து அது மேல எல்லாம் அவருக்கு ஆசை இல்லை இல்லையா, அதெல்லாம் வேண்டாம். நேர மதுரை ஆலயத்துக்கு போற. பொன்னங் கமலன் தடம் படிந்து புடைக்கை மதமா முகக்கடவுள் அன்னங் கமலச் சரண் இறைஞ்சி தனியே முளைத்த சிவக்கொழுந்து மின் அங்கையர்கட் கொடி மருங்கில் விளைந்த தேனை முகந்துண்டு முன்னங்கருத்து மொழியுடம்பு மூன்றும் அன்பாய் தோன்றினார். சுவாமி தரிசனம் எப்படி பண்ணணுங்கிறத திருவிளையாடல் புராணத்துல சொல்றார். மனம், வாக்கு, செயல் மூன்றும் இறைவன் பால் இருக்கிற சிவ பூஜை தான் உத்தமம். அப்படி மனம், வாக்கு, காயம் ஒருமைப்பட சிவ தரிசனம் பண்ணார். முதல்ல சித்தி விநாயக மூர்த்தியான விக்னேஸ்வரர் தரிசனம் பண்ணார். அப்புறம் சோமசுந்தர கடவுளை தரிசனம் பண்ணார். அதுக்கப்புறம் மின் அங்கையர்கள் கொடிமருங்கில் விளைந்த தேனை, தேன் போல இருக்கிற அங்கையக்கண்ணியான மீனாட்சியை கண்ணால பார்த்து தரிசனம் பண்ணி எப்படி பண்ணார் அப்படின்னா, மனம், வாக்கு, காயம் ஒரு ஒருமைப்பட்டு பிரார்த்தனை பண்றார். மண்ணே என்னை ஆட்கொண்ட மணியே, வெள்ளி மன்றாடும் அன்னே, அடியேன் வேண்டியவார் அரசன் இந்த நிதியெல்லாம் முன்னே கொண்டு என் பணி கொண்டார். நான் இங்கிருந்து கிளம்புற போது என்ன சொல்லிட்டு கிளம்பினேன்? என் செல்வமெல்லாம் இந்த உலகத்தில் ஆசை இல்லாத அடியார்களுடைய அமுதளிப்பு மாகேஸ்வர பூஜைக்கு தந்தேன். சுவாமி பரமேஸ்வரா இந்த செல்வத்தை எல்லாம் உனக்கு கொடுத்தேன்னு சொன்னா பரமேஸ்வரன் சந்தோஷப்பட மாட்டான். இந்த உலக விஷயங்கள் எல்லாம் ஈடுபாடு இல்லாமல் ஐந்தையும் அவித்தவர்கள் இருக்கா இல்லையா, ஐம்புலன்களையும் வென்று உன் திருவடிக்கே தன்னை ஒப்புவித்த அடியார்களுடைய மாகேஸ்வர பூஜை, அவருடைய அன்னம் பாலிப்புக்கு என்னுடைய செல்வத்தை எல்லாம் கொடுத்துட்டேன். என் எனக்குன்னு ஒண்ணும் கிடையாது, எல்லாம் சிவார்ப்பணம். அடியார்களுக்கு கொடுத்தது சிவனுக்கு கொடுத்ததுங்கிற பாவம் முதல்ல பாடலே வந்து இதுக்கு முன்னாடி தொடர்லயே பார்த்தோம். அப்படி சொன்ன உடனே நான் வேண்டுவதெல்லாம் எனக்கு ஒரு குருநாதாளாக நீ தரிசனம் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ண உடனே நீ திருப்பெருந்துறைங்கிற, அதாவது மன்னன் குதிரை வாங்குறதுக்கு போக சொல்றான், அதுக்கு நீ போகலாம்னு அவர் திருப்பெருந்துறை வழியில அனுப்பிச்சுட்டு சுவாமி ஒரு அனுஜை கொடுத்தாரா. எப்படி அப்படின்னா, சோமசுந்தர கடவுளுடைய சன்னதியில சிவாச்சாரியார் இவர் அந்த எண்ணத்தை கொண்டு இருக்கிற நேரத்துல திருநீரை கொடுத்து அனுகிரகம் பண்ணாரா. அதையே உத்தரவாக எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். இன்னைக்கும் சுந்தரேஸ்வர சுவாமி சன்னதியிலிருந்து அந்த திருநீரை வாங்கி இட்டுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பாக்கியம்.
அந்த சன்னதியில தான் அந்த திருநீரை வாங்கி அங்க இருக்கிற மடப்பள்ளி திருநீரை எடுத்துதான் வேந்தனுடைய வெப்பு நோய் நோயை திருஞான சம்பந்தர் போக்கினார். அன்னைக்கு நம்ம வாங்குற போது இப்போ மாணிக்கவாசகருடைய சரித்திரம் நமக்கு வரணும். அந்த நேரத்துல மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் சுந்தரேஸ்வரர் சன்னதியில் திருநீர் வாங்குற போது இப்ப நம்ம இந்த வகுப்புல என்ன சொன்னோமோ அந்த விஷயம் நம்ம மனசுக்கு வரணும். அதான் மாணிக்கவாசகர் கையில அந்த திருநீரை வாங்கின நேரத்துல அவருக்கு ஒரு அனுஜை கிடைச்சது, உத்தரவு கிடைச்சதே. அதுபோல நமக்கும் ஈஸ்வரன் நமக்கு ஒரு நல்ல உத்தரவு கொடுக்கணுங்கிற மனோபாவம் நமக்கு வரணும். முன்னே கொண்டேன் பணி கொண்டாய் முனியாது அரசன் அணிமகிழ என்னே புரவி வரும் வண்ணம் எண்ணி என்று வேண்டி நின்றிடினும். என்னைக்கு வரப்போகுது குதிரை? நீ மாயமா சொல்லிட்ட குதிரை குதிரையால நான் தான் வரப்போறேன்னு, அவர் தான் வர. மெய்யன்புடையாய் அஞ்சலை நீ வேட்ட வண்ணம் விண்ணலறி வையம் பறிக்கும் பரியனைய வயமா கொண்டு வருதுமென ஐயன் திருவாசு அகல் விசும்பா எழுந்தது ஆவது கேட்டு பொய்யன் பகன்றார் சிவன் கருணை போற்றி மனையில் போயினார். இப்போ ஒரு அனுகிரகம் பண்றார் பரமேஸ்வரன். அன்னைக்கு திருப்பெருந்துறைக்கு போறதுக்கு முன்னாடி திருநீர் கொடுத்து அனுகிரகம் பண்ணது போல அந்த சன்னதியிலேயே அவருக்கு அசரீரியாக ஒரு குரல் கேட்கிறது. வையம் பறிக்கும் பரியனைய வயமா கொண்டு வருதுமென. உலகமே பார்த்து உயர்படுற அளவுக்கு அப்படி ஒரு குதிரை மேல ஏறி நான் வரப்போறேன், குதிரை வாகனாக, குதிரை வீரனாக. இன்னைக்கும் ஆவுடையார் கோவில்ல போனோம்னா மூணு விதமான கோலத்துல திரு மாணிக்கவாசகர் தரிசனம் பண்ணலாம். ஒரு கோலம் அமைச்சர் கோலம். எப்படி அந்த குதிரை வாங்க வந்தாரோ அப்ப என்ன கோலத்துல இருந்தா அமைச்சர்னா அதுக்குள்ள உடை அலங்காரம். அடுத்தது அடியாரார், சிவன் அடியாராக ஆன உடனே என்ன கோலம் இருக்குமோ அந்த கோலம்.